ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
அனைவருக்கும் இதயத்தின் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல். அனைவருக்கும் இதயம் மந்த்ராவின் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல்.
I will say this about Greenland. We need Greenland.
ஐரோப்பிய நாடான Denmark கட்டுப்பாட்டின் கீழ் தன்னாட்சி பெற்ற நாடு Greenland. ஆர்டிக் மற்றும் அட்லாண்டிக் பெருங்கடலுக்கு இடையே அமைந்துள்ளது. நாட்டின் பெரும்பாலான நிலப்பரப்பு பனியால் சூழ்ந்திருக்கும். ஒரு சில இடங்களில் மட்டுமே மக்கள் வசிக்கின்றனர். குறைந்த மக்கள் தொகை, அதிக நிலப்பரப்பு கொண்ட கிரீன்லாந்தில் எண்ணெய் மற்றும் அரிய கனிம வளங்கள் இருக்கின்றன. பனிப்பாறைகளுக்கு கீழே தங்கம், யுரேனியம் மற்றும் அபூர்வ கனிமங்கள் புதைந்துள்ளன. பருவநிலை மாற்றத்தால் ஆர்டிக் பனிக்கட்டிகள் உருகுவதால் புதிய கடல் வணிக பாதைகள் உருவாகின்றன. ஏற்கனவே ஆர்டிக் பிராந்தியத்தில் ரஷ்யா மற்றும் சீனாவின் ஆதிக்கம் அதிகரித்து வருகிறது. இதனால் Greenland நாட்டை தனது கட்டுப்பாட்டில் கொண்டுவர அமெரிக்கா முயற்சிக்கிறது. எளிதான வழியோ அல்லது கடினமான வழியோ எதுவானாலும் அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்புக்காக கிரீன்லாந்தை கைப்பற்ற வேண்டியது அவசியம். இது நடந்தே தீரும் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வெளிப்படையாக பேசி பரபரப்பை கிளப்பினார்.
I'm not talking about money for Greenland yet. I might talk about that. But right now, we are going to do something on Greenland, whether they like it or not, because if we don't do it, Russia or China will take over Greenland, and we're not going to have Russia or China as a neighbor.
கிரீன்லாந்தை கைப்பற்ற ட்ரம்ப் திட்டமிடுவது சர்வதேச அளவில் விமர்சனத்தை ஏற்படுத்தியுள்ளது. கிரீன்லாந்தை தன்வசம் வைத்திருக்கும் Denmark அமெரிக்காவின் நெருங்கிய நட்பு நாடு, நேட்டோ ராணுவ கூட்டமைப்பின் உறுப்பினரும் கூட. இருந்தாலும் அதை பற்றி கருத்தில் கொள்ளாமல் ட்ரம்ப் தொடர்ந்து பேசி வருகிறார். அவரது அச்சுறுத்தலுக்கு ஐரோப்பிய நாடுகளைச் சேர்ந்த அரசியல் கட்சி தலைவர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இத்தகைய சூழ்நிலையில் கிரீன்லாந்தை கையகப்படுத்தும் சட்ட மசோதாவை அமெரிக்க பார்லிமென்டில் குடியரசுக் கட்சி உறுப்பினர் ராண்டி பைன் தாக்கல் செய்துள்ளார். Greenland இணைப்பு மற்றும் மாநில அந்தஸ்து சட்டம் என்கிற பெயரில் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த மசோதா கிரீன்லாந்தை அமெரிக்காவின் ஒரு பகுதியாக இணைக்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்க அதிபருக்கு சட்டப்பூர்வ அதிகாரத்தை வழங்கும். கிரீன்லாந்தை வெறும் ஆக்கிரமிப்பு பகுதியாக மட்டும் வைக்காமல் அதை அமெரிக்காவின் 51வது மாநிலமாக மாற்றுவதே இதன் இறுதி இலக்கு. Greenland அமெரிக்கா வசம் இருந்தால் ரஷ்யா, சீனாவின் ஆதிக்கத்தை தாண்டி அமெரிக்காவின் வடக்கு பகுதியை பாதுகாப்பாக வைத்திருக்க முடியும் என ட்ரம்ப் நினைக்கிறார்.
I will say this about Greenland. We need Greenland.
From a national security situation. It's so strategic. Right now, Greenland is covered with Russian and Chinese ships all over the place. We need Greenland from the standpoint of national security. And Denmark is not going to be able to do it, I can tell you.
மேலும் கிரீன்லாந்தில் உள்ள இயற்கை வளங்கள் அமெரிக்காவின் பொருளாதாரத்திற்கு பெரும் பலம் சேர்க்கும். கிரீன்லாந்தை கட்டுப்படுத்துவதன் மூலம் புதிய கடல்வழி வணிக பாதைகளை அமெரிக்கா நிர்வகிக்க முடியும். இதெல்லாம் மனதில் வைத்தே ட்ரம்ப் காய் நகர்த்தி வருகிறார். இந்த மசோதா தற்போது அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இது நாடாளுமன்ற குழுக்களின் ஆய்வுக்கு பிறகு விவாதத்திற்கு வரும். Denmark பிரதமர் மற்றும் கிரீன்லாந்தின் தலைவர்கள் ஏற்கனவே இந்த யோசனையை திட்டவட்டமாக மறுத்துள்ளனர். Greenland விற்பனைக்கு அல்ல, கிரீன்லாந்தின் எதிர்காலத்தை அந்த நாட்டு மக்கள் மட்டுமே முடிவு செய்வார்கள் என அவர்கள் தெரிவித்துள்ளனர். முன்னதாக 2019 ட்ரம்ப் கிரீன்லாந்தை விலைக்கு வாங்க விருப்பம் தெரிவித்தது உலகளவில் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியது. இப்போது அதை சட்டப்பூர்வமாக்கும் முயற்சியில் அவரது கட்சி இறங்கியுள்ளது.